தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே சூரியனும் புதனும் இன்று ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளன. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நாள், உங்கள் குடும்பத்திற்கு மனமகிழ்ச்சியான நாள். ஏனென்றால் இன்று இனிய சம்பவங்கள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும் ஒரு நல்ல மங்களகரமான நாளாக அமையப்பெறும். உங்கள் மனதில் புதுவிதமான சிந்தனைகள் என்று உண்டாகும். அதனால் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த அமைந்துள்ளது. கடன் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்து நீங்கள் கடன் உதவிகளை மகிழ் பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சில வருமானங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது காணப்படுகிறதால் இன்று நீங்கள் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு பலனளிக்கும் வகையில் நடந்து கொள்வார்கள். இதனால் உங்கள் மன நிம்மதி பெருகும். இன்றைய தினம் கூட்டு வியாபாரத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் இன்று உங்களுக்கு குறைந்து குறைந்துவிடும் நிலை ஏற்படும். அரசியல்வாதிகளால் இன்று உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படும். வாகன பயணங்களில் மட்டும் சற்று நிதானமாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு பயணம் செய்வது சிறப்பு. இன்று உங்கள் உறவினர்கள் வழியில் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் நாளாக உள்ளது. பக்கபலமாக உறவினர்கள் இருப்பார்கள். நமது கடகம் ராசிதாரர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் காரியங்களில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் காரிய சித்தி ஏற்படும் நல்ல நாளாக இன்று அமைகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் வளர்ச்சி தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். இன்று உங்களுக்கு புதிய தொடர்புகளும் அறிமுகங்களும் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான ஒரு மனோதைரியம் பிறக்கும் நாளாக இன்று அமையப்பெற்று மகிழ்வீர்கள். இன்றைய தின உங்களது அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.